ஒரு சிறந்த நடிகர் ஒரு நல்ல இயக்குனராக இருப்பார். ஒரு நல்ல இயக்குனர் ஒரு நல்ல நடிகராக இருப்பார். அதற்கு உதாரணமாக இந்த படத்தில் மோகன்லால் அவர்கள் முதல் முறையாக 47 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். மிகவும் அற்புதமாக குழந்தைகள் படமாக நீண்ட நீண்ட இடைவேளைக்கு பிறகு இப்படி ஒரு 3D படம் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பினை நமக்கு அளித்திருக்கிறார். படம் மிகவும் நன்றாக ஒரு பொழுதுபோக்கு படமாக வந்திருக்கிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த படமாக இருக்கும். எல்லா ஸ்டேட்டுகளிலும் எல்லா மாநிலங்களிலும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்று நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள் Mister Mohanlal, once again for you and your team.
நான் இப்போது மோகன்லால் சாரோட டைரக்ஷனில் பரோஸ் அப்படின்ற படம் பார்த்துட்டு வெளியே வரேன். இது கண்டிப்பாக வந்து தமிழில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி my dear குட்டிச்சாத்தான்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு, குழந்தைகளுக்கெல்லாம் பிடிச்சது. அது மாதிரி ஒரு பூதம் கான்செப்டில் ரொம்ப நல்லா இருக்குது ஆக்சுவலாக. அது இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆக்ட் பண்ணிட்டே ஒருத்தர் டைரக்ட் பண்ணுறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. மோகன்லால் சார் ஆக்ட் பண்ணிட்டு டைரக்ட் பண்ணிட்டு அது 3Dயில் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக நம்ம எல்லாம் இந்த படத்தை பார்க்கணும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ barroz படம் பார்த்து வந்தோம். மோகன்லால் சார் நடித்து இயக்கிய இந்த படத்தில் இருக்க அந்த 3D எஃபெக்ட்ஸும் அந்த கேரக்டரும் குழந்தைங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். ஃபேமிலியோடு வந்து பார்த்தா என்ஜாய் பண்ணுவாங்க நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள். நன்றி, ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஏறக்குறைய 345 படங்களுக்கு மேலே கதாநாயகனாக நடித்த மோகன்லால் சார் இன்னைக்கு முதல் படம் வந்து இயக்குனராக பண்ணியிருக்காரு. முதல் படமே வந்து ஒரு பெரிய முயற்சியாக பண்ணியிருக்காரு. இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து குழந்தைகளுக்கு வந்து குடும்பத்தோட பார்க்கக்கூடிய ஒரு படமாக இதை பண்ணியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது இந்த படத்தை பார்க்கும்போது. ஒரு சோதனை முயற்சி, முதல் முயற்சியே ஒரு சோதனை முயற்சி. அதே சமயத்தில் வந்து ஒரு வேற ஒரு இடத்துல இருந்து ஒரு நடிகராகவும் இதில் வந்து அவர் சிறப்பாக நடிச்சிருக்காரு. இந்த படம் எல்லோரும் குடும்பத்தோடு போய் பார்க்குற ஒரு படம். கண்டிப்பாக அந்த படம் வந்து எல்லாத்தையும் என்டர்டைன்மெண்ட் பண்ணும். நான் கூட அந்த படம் பார்க்கும்போது நம்ம வீட்டிலேருந்து குழந்தைகளை கூப்பிட்டு வரலையேன்னு நான் நினச்சேன். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இயக்குனர் மோகன்லால் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வரவேற்புகள். வணக்கம்.
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Mohanlal sir first time direct பண்ணியிருக்க barroz. இந்த திரைப்படம் வந்து நிச்சயம் குழந்தைகளுக்கு ஒரு பிடித்தமான திரைப்படமாக இருக்கும். ஒரு லெஜண்ட் ஆக்டர், ஒரு கம்ப்ளீட் ஆக்டர் மோகன்லால் சாருடைய டைரக்ஷனில் ஒரு ஃபஸ்ட்டு படம். ஸோ அதுவே வந்து என்னை இந்த இடத்துக்கு வர வச்சிச்சு. குழந்தைகளோட நிச்சயம் இந்த திரைப்படத்தை போய் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். Thank you so much.
Lal சாருடைய ஒரு 50 இயர்ஸ் ஆஃப் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு அங்கம். 24 எண்டிங்கில் 25th 2025ஓட பிகினிங் ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு பாசிட்டிவ் நோட்டோடு எடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிற ஃபிலிம் இது. ஃபர்ஸ்ட் 3D ஃபிலிமே இந்தியன் சினிமாவில் வந்தது மலையாளத்தில் தான். மீன் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணி it came in all the languages. So 18 இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ண ஒரு ஜர்னி I think ஒரு இம்பார்ட்டன்ட் மைல் ஸ்டோன் லால் சாருடைய ஒரு ஃபிலிம் கேரியரில் இது அமைஞ்சிருக்குன்னு நான் ரொம்ப பெருமிதமாக சொல்லிக்கிறேன். அவரோட கூட நடித்த ஒரு பெருமையும் அவர் இருந்த காலகட்டத்தில் நானும் இருக்கேன், அவரோட பணியாற்றி இருக்கேன்னு என்று நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. So happy for you Lal sir. And இந்திய சினிமாவில் ஒரு தூண்கள் இருந்ததுன்னா அதில் முக்கியமான தூண் வந்து லால் சார். அவ்வளோ ஈஸியாக அவர் ஒரு கேரக்டர்லேருந்து இன்னொரு கேரக்டர் அவர் வந்து ஷிஃப்ட் ஆகி போகிறது அண்ட் டிரான்ஸ்ஃபார்மிங் இன்டு நார்மலாக இப்போ காப்பானில் ஒர்க் பண்ணும்போது கூட பேசிகிட்டே இருப்பார், suddenly he'll go into that zone. So we are proud of you Lal sir and all the best for your directorial ventures. Barroz, good luck and all the best sir. Thank you.
உலகத்தின் மிகச்சிறந்த நடிகர், இந்தியாவின் மிக பெருமையான மோகன்லால் அவர்கள் முதல் முறை இயக்கி இருக்கிற இந்த barroz அப்படின்ற படத்தை பார்க்க வரும்போது எதிர்பார்ப்புகள் வேறையா இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் தகர்த்து விட்டு நான் இப்படி ஒரு படம் கூட பண்ண முடியும் அப்படின்றத அவர் முதல் படத்திலேயே நிரூபிச்சிருக்காரு. அவருடைய கதையாக்கமாக இருக்கட்டும், கேமராவை ஹேண்டில் பண்ணியிருக்கிற விதமாக இருக்கட்டும், அவர் எடுத்துக்கொண்ட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோரியாக இருக்கட்டும், அனைத்துமே வந்து ஒரு வித்தியாசமான கோணத்திலிருந்து ஒரு நடிகர் தன்னை இயக்குனராக அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிற ஒரு மகத்தான ஒரு படத்தோட barroz வந்திருக்காரு. இந்த தமிழ் படத்துல அவரே டப் பண்ணியிருக்காரு. அது இன்னும் அழகா இருந்தது. எல்லா குழந்தைங்களோடையும் இந்த ஒரு கிறிஸ்மஸ் நியூ இயர்ஸ் இவ நல்லபடியாக நம்ம வந்து குழந்தைங்களோட வெளியே வந்துட்டு ஜாலியாக ஒரு 2 மணி நேரம் இருக்கலாம் அப்படின்னா barroz படத்தை பார்க்கலாம். 3Dயும் இருக்குது. ரொம்ப அற்புதமான விதத்தில் இந்த 3D செஞ்சுருக்காங்க. சந்தோஷ் சிவன் அவர்களுடைய கேமராவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சிறப்பான முறையில் பண்ணியிருக்காங்க. மோகன்லால் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் நடிகராக எந்த அளவுக்கு அவர் வந்து நம்மளை உற்சாகப்படுத்தியிருக்காரு, நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணியிருக்காரோ அதே அளவுக்கு வந்து இயக்குனராக நம்மளை என்டர்டெயின் பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கை இந்த barroz படம் மூலமாக ஏற்படுத்தியிருக்காரு. என்னுடைய வாழ்த்துக்கள் லால் சாருக்கு. As always, Lal sir rocks. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். barroz மோகன்லால் சார் டைரக்ஷனில் வரப்போகிற ஒரு பியூட்டிஃபுல் படம். இந்தியாவோட ப்ரைடு மோகன்லால் சார். இந்தியாவோட ப்ரைடு ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு அவரை மாதிரி ஒரு தலை சிறந்த ஆக்டர் வந்து நீங்கள் நம்ம இந்தியாவில் ரொம்ப ரொம்ப கம்மியான பேர் தான் இருக்காங்க. நம்ம எப்படி கமல் சார் கொண்டாடுறோமோ அது மாதிரி லால் சார் வந்து இந்தியா ஃபுல்லாக கொண்டாடிட்டு இருக்காங்க, நம்மளும் கொண்டாடுறோம். barroz வந்து அவரோட இயக்குனரில் ஃபஸ்ட் டைம் அவர் இயக்கியிருக்காரு. ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டான படம். நம்ம குழந்தைங்களுக்காக சில படங்கள் நம்ம அவங்க மிஸ் பண்ணிட்டு இப்போ நிறைய நிறைய படங்கள் வருது, ஆக்ஷன், காமெடி. ஆனால் குழந்தைங்களுக்கான படம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட படம் தான் நான் சொல்கிறேன், நான் நினைக்கிறேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டாக லால் சார் பண்ணியிருக்காங்க. லால் சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் அது எல்லாமே அந்த படத்தில் தெரியுது. நான் வந்து உதவி இயக்குநராக இருக்கும் போது என்னோட முதல் ரெண்டு படமே வந்து மோகன்லால் சார் கூட தான், மலையாள படம். நான் எங்கள் குரு பிரியதர்ஷன் சார் கூட இருக்கும்போது நான் அதை பார்த்துருக்கேன். மோஸ்ட் சின்சியர் ஆக்டர், அவர்கிட்ட நம்ம நிறைய கற்றுக்கலாம். ஸோ இந்த படம் வந்து ஒரு ஃபஸ்ட் படம் அவர் இயக்குற மாதிரி இல்லை. ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், 47 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சினிமாவில் இருக்குது. அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஒரு பியூட்டிஃபுல் டெக்னிக்கல் ஸ்ட்ராங்காக சந்தோஷ் சிவன் சார் கேமரா சொல்லவே தேவையில்லை. ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு அற்புதமான ஒரு படைப்பு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து குடும்பமும் குழந்தைங்களும் நிச்சயமாக அதை கவரும்னு நம்புகிறேன். Wishing Lal sir best wishes. அவரோட வாழ்த்தெல்லாம் முடியாது, நம்ம அவரோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் விஷ் பண்ணி இந்த படத்தை வந்து எல்லாரும் போய் தேட்டரில் பார்க்கணும். 25th release ஆக நினைக்கிறேன். நன்றி, thank you.
Barroz படம் பார்த்தேன், மோகன்லால் சார் படம். நான் ஸ்நேக வீடு மோகன்லால் சார் கூட பண்ணியிருக்கேன் மலையாளத்தில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ஷன் பண்ணுறதுல அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம். இதை வந்து ஃபேமிலியோட குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த படம். ஏன்னா ஒரு குழந்தைங்களை வச்சு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக சார் எடுத்துக்கிட்ட விஷயம் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு மாயாஜால ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு குழந்தைங்களுக்கு ஃபுல் குழந்தைங்களையும் ஃபேமிலியும் ஃபோக்கஸ் பண்ணுங்கிற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அந்த படம் எல்லா குழந்தைங்க மனசுலையும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you. எல்லாரும் தேட்டரில் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
எல்லாருக்குமே வணக்கம். ப்ரெஸ்க்கு எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் ஆக்டர் எம் வீரா பேசுகிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா Mohanlal sir first time direct பண்ணியிருக்காரு.
இந்த மூவி பார்க்கறது ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது ப்ரீமியர் ஷோக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த மூவி பற்றி சொல்லணும்னா, it's an international film. ஒரு தமிழ் மூவி, ஒரு தெலுங்கு மூவி, ஒரு மலையாள மூவியான அப்படி இல்லாமல் ஒரு இந்தியன் ஃபிலிம் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கான ஒரு கிரேடில் எடுத்திருக்காரு. அதுக்கு ஆசீர்வாத் சினிமாக்கும் டாக்டர் பி பிள்ளை சாருக்கும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து மோகன்லால் சார் டைரக்ட் பண்ணுறக்கூடிய வாய்ப்பு வந்து ஆஸ் எ ப்ரொடியூசராக அவங்களுக்கு கிடச்சிருக்குது. அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த மூவி வந்து அவங்க அவங்க ப்ரொடக்ஷன் ஹவுசஸ்க்கு வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலாக இந்த நேம் வந்து ரிஜிஸ்டர்ட் ஆகிடும். எனக்கு பிடிச்சது வந்து, நான் மோகன்லால் சார் கூட பேசும்போது கூட சொல்லியிருந்தேன், எனக்கு பிடிச்சது வந்து டீட்டெயிலிங். மோகன்லால் சாரோட ரைட்டிங், அந்த டீட்டெயிலிங், அந்த கிறிஸ்ப்னஸ், சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங், விஎஃப்எக்ஸ், அந்த வார் சீக்வன்சஸ் எல்லாமே ரொம்ப க்ளீனாக, கிளியராக, கிளாரிட்டியாக எடுத்திருக்காரு. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு தெரிஞ்சு எல்லா கிட்ஸும் பார்க்கணும். ஒரு இது it's a kind of fairy tale with adventurous, it's a mixed of all emotional genre இருக்குது. இது பேசிக்கலி கிட்ஸுக்கு நல்லா ஹெல்ப் ஆகும். ஸோ I wish Mohanlal sir இன்னும் தொடர்ந்து நிறைய மூவிஸ் டைரக்ட் பண்ணணும், நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு டேலண்ட் கொடுக்கணும். So I wish all the entire team grand huge success. Thank you. நன்றி, வணக்கம்.
இப்போ தான் barroz பார்த்துட்டு வந்தேன். அதாவது எப்படி ஒன்று ஒரு ஒரு மேஜிக் வேர்ல்டுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ரானரியாக எல்லாத்துக்குமே பிடிச்ச படமாக இருக்கும். ஒரு என்ன சொல்ல, ஒரு ஒரு நூற்றாண்டுகளை கடந்து, ஒரு 3 நூற்றாண்டுகள் கடந்து ஒரு கதை, கரண்ட்டில் ஒரு கதை. ஆனால் ரெண்டையுமே நம்ம வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது. ரொம்ப அற்புதமாக, ரொம்ப லைட்டாக நல்ல ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு பெரிய பயங்கரமான ஒரு 2 ஹவர்ஸ் மேஜிக் பார்த்த மாதிரி இருந்துச்சு. மோகன்லால் சார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அமேசிங்காக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த படம் வந்து இந்த சின்ன குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். ஏன்னா நமக்கு கற்பனை கெட்டாத காட்சிகள். அது வந்து 3Dயில் பார்த்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. இந்த டீமில் உழைச்ச அத்தனை பேருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். Thank you.
Hello வணக்கம், நான் தான் உங்கள் ஆக்ட்ரஸ் கோமல் சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு barroz மூவியோட ப்ரீமியருக்கு வந்திருக்கோம். பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லாருமே வந்து ஹாலிவுட் மூவி ஹாலிவுட் மூவின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி இந்த படம் பார்த்துட்டு எப்படி வந்து ஹாலிவுட் படங்கள் வந்து கற்றுக்கணும், எப்படி எல்லாம் வந்து பண்ணணும். ஏன்னா நம்ம ஹாலிவுட் பேசுகிறோம், அலாதீன் இந்த மாதிரி மூவிஸ் பற்றி எல்லாமே வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து நேட்டிவ் 3Dயில் வந்து எடுத்திருக்காங்க.
நம்ம லால் சார், மோகன்லால் சார் வந்து எப்படி ஒரு என்டையர் வேர்ல்டில் இருக்கிற பெஸ்ட் ஆக்டர்ஸ்ல ஒருத்தங்களா, அதே மாதிரி டைரெக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா I think entire வேர்ல்டில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் வந்து கற்றுக்கணும் இந்த படம் பார்த்துட்டு. ஏன்னா அவ்வளோ வந்து அற்புதமாக பண்ணியிருக்காங்க. சந்தோஷ் சிவன் சார் சொல்லவே வேண்டாம், அவங்களுக்கு கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவ்வளோ வந்து அவங்களுக்கு சம்மானம் கொடுத்துருந்தாங்க, அவங்களோட பெஸ்ட் கேமராமேன் சொல்லிட்டு. இதில் வந்து அவங்க பிரம்மாண்டமாக வந்து பண்ணியிருக்காங்க. டிகே ராஜீவ்குமார் சார் பற்றி சொல்லணும். You know எப்படின்னா he was a creative head for the entire this thing. And Lydian அவங்க பியூட்டிஃபுல்லாக வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது இந்த என்டையர் வந்து இப்படி வந்து இந்தியாவில் ஒரு படம் வந்து பண்ண முடியும்னா ரியலி இம்பாசிபிள். ஏதோ ஒரு மேஜிக் போயிட்டு பார்த்துட்டு வர மாதிரி இருக்குது. I think every Indian வந்து இந்த படத்தை வந்து பார்க்கணும், ப்ரௌட் ஃபீல் பண்ணணும். ஏன்னா இப்படியெல்லாம் படம் வந்து இந்தியாவில் பண்ண முடிஞ்சுதான். எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஒரு பார்ட்டாக இருக்கிறதுக்கு இந்த படத்தில். லால் சார் வந்து என்ன சொல்லுவாங்க, ஆக்டிங் காட். ஸோ இந்த படத்துக்கு அப்புறமா ஆக்டிங் காட் மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு அப்புறமா is a டைரெக்ஷனோட காட் கூட. ஸோ எல்லாருமே போயிட்டு இந்த படத்தை வந்து கன்ஃபார்மாக வந்து பாருங்கள். I think everybody has to go and watch this movie and support it. Thank you.
வணக்கம், என் பேர் அனுகிருதி வாஸ். பரோஸ் படத்துடைய ப்ரீமியர் இப்போ தான் நான் பார்த்தேன் and I really really like the film. Mohanlal சருடைய first directorial film and cinematography, like the direction, the story, everything was good. ஃபேமிலியாக எல்லாரும் வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி லைக் தியேட்டரில் பார்த்து வியந்த படம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு படமாக பரோஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து எல்லாரும் பார்க்கணும்.
ஸோ நான் ரித்திகா, இப்போ தான் வந்து படம் பார்த்துட்டு வரேன். ஸோ அந்த விஎஃப்எக்ஸ் அண்ட் அதெல்லாம் வந்து லார்ஜர் தென் லைஃபாக இருந்தது. இப்படி ஒரு படம் வந்து இந்தியாவில் நான் பார்த்ததில்ல. It was very very beautiful and the art direction was very nice and costumes எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. And we should there's nothing to say about Mohanlal sir. As usual, he was phenomenal in the movie. So ஃபேமிலியோட வந்து, கிட்ஸோட வந்து, you can see the grandeur and நிச்சயமாக வந்து பார்க்கலாம்.
அவங்களோட மெனக்கடல் தெரியுது. சமீபத்தில் சில 3Dsும் பார்த்தோம் நாங்கள். அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஒவ்வொரு ஒர்க்குமே சவுண்ட்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சுது. நல்லா என்ஜாய் பண்ணோம். எப்படி இருக்கு படம்? எப்படி இருக்கு? Thanks.